கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நீயும் நானும் இங்கே நூறு வருஷம் வாழணும்னா, நோய் நொடி இல்லாத தேகம் கொண்டு ஆளணும்னா, முன்னோர் சொன்னதையும் முறையா கேட்டுக்கணும்.
மனித உடலில் உற்பத்தியாகும் வாயுக்கள். மனித உடலில் சில நேரங்களில் வயிறு வீக்கம், பொருமல், தும்மல், ஏப்பம் அல்லது அவசியமில்லாத சிறு வயிற்றுக் கோளாறுகள் ஏற்படக்கூடும். இவற்றுக்கு அடிப்படையாக இருப்பது உடலுக்குள் உள்ள வாயுக்கள். ஆமாம், நாம் உணவு உண்பது போலவே உடலுக்குள் வாயுக்கள் உருவாகும் செயல்களும் இயற்கையானவைதான். வாயுக்கள் எங்கு உருவாகின்றன? மனித உடலில் வாயுக்கள் முக்கியமாக உருவாகும் இடம் மூக்கில் நாம் சுவாசிக்கும் காற்று, உணவு குழாய் வழியாக உட்புகும் காற்று, வாய் மற்றும் இரைப்பை அரைக்கும் போது உண்டாகும் வாயுக்கள், குடல் பாகத்தில் உள்ள நுண்ணுயிரிகள் உற்பத்தி செய்யும் வாயு. முக்கியமாக வயிற்றிலும் அதன் கீழ் பெருங்குடல் பகுதியில் இந்த வாயுக்கள் அதிகமாக உற்பத்தியாகின்றன. எந்த வாயுக்கள் உள்ளன? நம் உடலில் உருவாகும் வாயுக்களில் கார்பன் டயாக்ஸைடு, மிதேன், ஹைட்ரஜன், நைட்ரஜன், சில நேரங்களில் சல்பர் சேர்மங்கள். இதுவே சிரிக்கும்படியான வாசனையை தரும் காரணம். வாயுக்கள் எப்போது அதிகமாக உருவாகின்றது? அதிகப்படியான ஹைப்பர் கார்பனேட் உள்ள உணவுகள், பீன்ஸ், ஆனியன், புரோக்கோலி போன்றவை. வேகமாக உண்பது, சோடா, கார்பனேட் ஜூஸ் போன்ற பானங்கள். பாக்டீரியாவின் செயல்பாடு காரணமாக குடலில் சில நுண்ணுயிரிகள் வாயு உற்பத்திக்கு காரணம் ஆகின்றன. உடலில் வாயு இருந்தால் என்ன நிகழும்? வயிற்று பொருமல் ஏற்பட்டு வயிறு வீங்கும், ஏப்பம் மற்றும் வாயு பிரிதல் ஏற்படும், வாயு அடைப்பு, சீரண உறுப்புகளில் வலி ஏற்படும், அரிப்பும் மயக்கமும் ஏற்படலாம். இந்த நிலையெல்லாம் பொதுவானவை. ஆனால் அடிக்கடி இத்தகைய அறிகுறிகள் உண்டாகுமானால் அது ஒரு மருத்துவ ஆலோசனைக்கு உரியது ஆகும். வாயுவை எப்படி கட்டுப்படுத்துவது? உணவுகளை மெதுவாக மென்று சாப்பிடுங்கள். அதிக வாயு உற்பத்தி செய்யும் உணவுகளை தவிர்த்து விடுங்கள். மெல்லும்போது வாயை மூடிக்கொள்ளுங்கள். பசி இல்லாமல் உணவு கொள்ளாதீர்கள். உடற்பயிற்சி, நடைப்பழக்கம் உதவியாக இருக்கும்.
நிறைவாக, மனித உடலில் வாயுக்கள் உருவாவது இயற்கையான ஒரு செயல்முறையே. நம் உணவு முறை, வாழ்வியல் பழக்கங்கள் மற்றும் குடல் நுண்ணுயிரிகளின் செயல்பாடுகள் இதற்கு காரணமாகின்றன. சில நேரங்களில் பசிக்கே காரணமான இந்த வாயுக்கள் இருப்பதோடு சில நேரங்களில் வயிற்று பொருமலுக்கும் காரணமாக இருக்கின்ற ஒரு அறிவியல் ரீதியான உடல் செயல்பாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.